ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே இன்றி உறங்கும் முன் நீ முழுமையாக கேட்டுவிட்டு உறங்கு இன்று உன் கனவிலேயே உனக்கான ஒரு செய்தி வரும் உன் மன குழப்பங்கள் எல்லாம் தெளிவடையும் இப்பொழுது நான் கூறுவதை சற்று கவனமாக கேள் எனது இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கு முழுமையாக புரிந்துவிட்டால் இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உனக்கானது குழந்தையே நான் உன்னோடு தான் பேசிக்கொண்டிருக்கின்றேன் உனக்காகவே வந்தும் இருக்கின்றேன் இறுதி வரை முழுமையாக கேள் என்னை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய் எங்கெங்கோ அழைகின்றாய் குழந்தையே எப்பொழுது எந்த காண்பதற்கு உன்னுடைய மனம் உனக்கு தெரிகிறதோ அப்பொழுது நீ செய்த தவறுகள் முன்னிக்கப்பட்டு விட்டது குழந்தையே எந்த தவறும் நான் செய்தேன் என்றுதானே கேட்கின்றாய் உன்னுடைய மனதை கேட்டுப்பார் நீயும் ஒரு கட்டத்தில் செய்த தவறை உணர்ந்திருக்கின்றாய் குழந்தையே ஒரு பொழுது என்னிடம் மன்னிப்பும் கேட்டிருக்கின்றாய் இப்பொழுது நீ அதிலிருந்து முழுமையாக வெளிவந்து விட்டாய் குழந்தையின் அந்த தவறும் விட்டது இது அதை பற்றி கவலைப்பட ஒன்றுமே இல்லை அது உண்மையாக மறந்துவிடும் என்னை தேடி தேடி ஒழுந்து போன நீ உனக்குள் இருப்பதில் மறந்து போகின்றிருக்கின்றாய் குழந்தையே சீக்கிரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உன்னை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றேன் குழந்தையே இதை தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் நான் உன் கண் முன்னே தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் நீ பேசுவதையும் கவலைப்படுவதையும் நீ என்னிடம் பிரார்த்தனை செய்வதையும் நீ பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் குழந்தையை நீ இருக்கும் இடத்தில் நான் உனக்கு கவலாக இருக்கின்றேன் சமீப காலமாக நீ சுற்றி ஏதோ தவறாக நடந்து கொண்டிருப்பதைப் போல நீ உணர்ந்திருப்பாய் அதிலிருந்து நீ சற்றென்று காப்பாற்றப்பட்டது போல உணர்ந்திருப்பாய் ஆனால் இதையெல்லாம் கனவா அல்லது இது உன் கற்பனையா என்று நீ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றாய் என் கதங்கமே நடக்க எல்லாமும் உண்மைதான் உன்னை ஒரு ஆபத்திலிருந்து நான் தான் இருக்கின்றேன் குழந்தையே நான் உனக்கு பாதுகாப்பாக உன் வீட்டில் அமர்ந்திருக்கின்றேன் நான் உடன் இருக்கும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடம் செலுத்து உன்னுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள் குழந்தையே என்னிடத்தில் சன் இடைந்துவிடு உன்னுடைய கர்ம பலன்களிலிருந்து நீ செய்த பாவங்களிலிருந்தும் உன்னை முழுமையாக விடுவித்து விடுவேன் அவற்றையெல்லாம் நீ மறந்துவிடு உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி